ஒப்பீனியன் தமிழ் பார்வையாளர் வணக்கம் நான் உங்கள் யாசேர் ஆணவத்தை உடல் மொழியிலையும் பேச்சிலையும் நிர்மலா சீதாராமனுக்கு ஒருத்தர் சூடு போட்டார் அப்படின்னா எப்படி இருக்கும் அது வேற யாரும் இல்ல நாடாளுமன்ற உறுப்பினரான வைகோ அவர்கள் தான் நேற்றைக்கு நாடாளுமன்றத்துல நிர்மலா சீதாராமனை சம்பவம் பண்ணிட்டாரு வைகோ அப்படின்னே சொல்லலாம் இதனால பதறி போன நிர்மலா உடனடியாக வைகோ பேசுனதை நீக்குங்க அப்படின்னு சொல்லி கதறி இருக்கிறாங்க அப்படி வைகோவர்கள் என்ன பேசினாரு நிர்மலா சீதாராமன் ஏன் பதறினாங்க வைகோவர்கள் பேசுனதெல்லாம் இதெல்லாம் ஒரு லாங்குவேஜா அப்படின்னு சொல்லி பதறிய நிர்மலாவுக்கு அவர் பேசுனதெல்லாம் லாங்குவேஜா அப்படின்றத சொல்லும் விதமாக அம்பலப்படுத்தும் விதமாக இந்த வீடியோவில் நிர்மலா சீதாராமனுடைய அத்தனை குறும்படங்களையுமே நாம வெளியிட்டு அம்பலப்படுத்த போறோம் இந்த வீடியோவை முழுமையா பாருங்க மறக்காம ஒப்பீனியன் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நேற்றைக்கு மாநிலங்களவையில் பக்புவாரியை திருத்த மசோதா குறித்து ஒரு விவாதம் நடந்துச்சு இந்த விவாதத்துல தான் நிர்மலா சீதாராமனை பார்த்து வைகோ அவர்கள் தமிழ்நாட்டில் நீ காலை வச்சு பாரு உனைய அங்க சந்திக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவுமே மிரட்டலாக தரமாக பேசிட்டார் இந்த பேச்சை கேட்டோனே நிர்மலா சீதாராமன் பதறிப்பை எதிர்ச்சு அது எப்படி அந்த வரியை நீங்க சொல்லலாம் அந்த வரியை வந்து கண்டிப்பாக கண்டிக்கணும் அது ரொம்ப தப்பு தமிழ்நாட்டில் நான் கால் வைக்க முடியாது நீங்க வந்து என்னைய மிரட்டுவீங்களா இந்தியாவில் யார் வேணுமானாலும் எங்க வேணுமானாலும் காலு வைக்கலாம் கேட்கலாம் யாருக்கும் அதிகாரம் கிடையாது இந்த வரியை உடனடியாக நீக்கணும் இதென்ன லாங்குவேஜ் இதென்ன ஒரு அட்டு அப்படின்னு சொல்லிட்டு துணை குடியரசுத் தலைவரான ஜெகதீப் தங்கரிடம் வைகோ பேசுனது உடனடியாக நீக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்கிறார் இந்த நிர்மலா சீதாராமன் ஆனா அப்படி ஆணவமாக பேசக்கூடிய நிர்மலா சீதாராமனுக்கே சூடு போட்டு உன் ஆணவத்தெல்லாம் இங்கே வச்சுக்கிறாது அப்படின்னு சொல்லிட்டு தரமான ஒரு பதிலையை கொடுத்துட்டாரு வைகோ அவர்கள்

நோ குட் நோ குட் இல்ல தப்பது தப்பு சொல்லக்கூடாது நீங்க அப்படி பேசறது தப்பு நீங்க அப்படி பேசுறது ரொம்பவே தப்பு இந்த நாட்டில் யார் வேணாலும் எங்க வேணாலும் காது வைப்போம் யாருக்கும் அதிகாரம் இல்ல உணர்வு ஆனரேபிள் பைனான்ஸ் மினிஸ்டர் சோ சார்

உங்களுக்கு தைரியம் இருந்தா நீ எதான சொல்றீங்கன்னா யார் எங்க வேணாலும் கால் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் பிரதமர் மோடியும் லடாக்ல சீனா ஆக்கிரமித்த பகுதியில் கால் வைக்க தைரியம் இருக்கா நீ தானே சொல்றீங்க யார் வேணாலும் எங்க வேணாலும் கால் வைக்கலாம்னு மணிப்பூர்ல ஏன் இது வரைக்கும் பிரதமர் மோடி கால் வைக்கல மணிப்பூருக்கு போய் பிரதமர் அங்க கால வைக்க தைரியம் இருக்கா இது எல்லாம் கூட விட்டுருங்க யார் எங்க வேணாலும் போலான்னு சொல்லி சட்டம் பேசுறீங்கல்ல அதே சட்டம்தான் யார் எப்ப வேணாலும் தேர்தல்ல போட்டியிடலாம் அப்படின்னு சொல்லி சொல்லி அதை ஏற்றுக்கொண்டு தேர்தலில் நீங்க போட்டியிடலாமே தமிழ்நாட்டில் ஏதோ ஒரு தொகுதியை தேர்ந்தெடுத்து அந்த தொகுதியில் எம்பி ஆகி நின்று நீங்கள் வந்து அமைச்சராக தொடரலாமே மூன்று முறை அமைச்சராக இருக்கக்கூடிய நீங்கள் ஒரு முறையாக தேர்தலை சந்திச்சிங்களா நிர்மலா சீதாராமன் பேச்செல்லாம் கேட்கும் போது எனக்கு வேல்முருகன் எம்எல்ஏ அவர்கள் பேசின அந்த பேச்சு தான் ஞாபகத்துக்கு வருது அவர் என்ன தெரியுமா பேசினார் நிர்மலா சீதாராமன் கதர்ற அம்மாவுக்கு கோவம் தான் வருது மாமிக்கு கோவம் தயிர் சோறு சாப்பிட்ற உனக்கே கோவம் வருதுன்னா நல்லி எலும்பு சாப்பிட்ற எங்களுக்கு எவ்வளவு கோவம் வர்றோம் என் மண்ணுக்கும் என் மக்களுக்கும் நீ செய்கிற துரோகம் ஒத்தி புயல் வந்தா பணம் இல்ல வருதா புயல் வந்தா பயம் இல்ல தானே புயல் வந்தா பணம் இல்ல இயற்கை பேரிடர் பாதிச்சா பணம் இல்ல சென்னை முழுகுடா பணம் இல்ல குரங்குணி தீ விபத்துல என் உயிர்கள் பலியானா விமானத்தை அனுப்புங்கள் ஹெலிகாப்டர் அனுப்புங்கள் மீட்டு தாருங்கள் என்ற எங்கள் விமானங்களுக்கு ஆறு மணிக்கு மேல கண்ணு தெரியாதுன்னு சொல்லுங்க அப்ப இந்தியாவுக்கு ராணுவ ஹெலிகாப்டர் எதுக்கு அதாவது தமிழ்நாட்டுக்கு கேட்ட நிதியும் கொடுக்க முடியாது நிவாரண நிதி கொடுக்க முடியாது தமிழ்நாட்டுக்கு வந்து எந்த திட்டத்தையும் கொடுக்க முடியாது இப்படி தொடர்ச்சியாக ஒவ்வொரு தமிழர்களுமே இப்படி தான் உங்களுக்கு பதிலடி கொடுப்பாங்க கால வச்சு பாருங்க உங்களை சந்திக்கிறோம் அப்படின்ற சவாலைத்தான் விடுவாங்க உரிமைக்காக தமிழர்கள் குரல் கொடுப்பதே உங்களுக்கு இதென்ன லாங்குவேஜ் இதென்ன சொல்லி பேசுறீங்களே நீங்க பேசின பேச்சுக்கள்லாம் எந்த லாங்குவேஜ்ல போய் சேர்ப்பீங்க அந்த பட்டியல போடவா ரெண்டாயிரத்தி இருபது கொரோனா களத்துல புலம்பையர் தொழிலாளர்கள்ட்ட போய் உட்கார்ந்து பேசினாரு ராகுல் காந்தி அவருடைய குறைகளை கேட்டறஞ்சு அவங்களுக்கு அவங்க ஊருக்கு போவதருக்கு உதவி செய்யங்க அப்படி சொல்ல கேட்டப்ப நீங்க என்ன சொன்னீங்க जब वो दुख के साथ पैदल जा रहे हैं उनके टाइम बर्बाद करते हुए उनके पास बैठकर के बात करना बातचीत करना उससे बेहतर होगा उनके साथ पैदल जाकर के उनके बच्चे को उनके सूटकेस को साथ कैरी करके बात करते चलते நீங்க வேணும்னா போய் அவங்க சூட் உங்க கையில வாங்கிட்டு கூடவே சேர்ந்து நடந்து போங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்களே இது என்ன லாங்குவேஜ் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நாடாளுமன்றத்துல வெங்காயத்துடைய விலை உயர்வு பத்தி கேட்டப்ப நீங்க என்ன சொன்னீங்க मैं इतना लस्टन प्याज नहीं खाती हूँ जी सुडोन बरी

அது என்ன லாங்குவேஜ் ரூபாய் லோகோவை தமிழ்நாடு அரசு பட்ஜெட்ல வெளியிட்ட போது தமிழ்நாட்டு அரசை பார்த்து இவர்கள்லாம் இந்தியாவை பிரிக்கக்கூடிய கூடிய பிரிவினைவாதிகள் அது என்ன லாங்குவேஜ் ஜிஎஸ்டி பத்தி உங்ககிட்ட வளக்காடு மொழியில் சகஜமாக பேசின அந்த அன்னபூர்ணா ஹோட்டலுடைய ஓனரை மறைமுகமா ரூமுக்குள்ள அழைத்து வந்து அவரை மன்னிப்பு கேட்க வச்சீங்களே அப்போ ஒரு ஆணவமா உட்காந்து அது என்ன லாங்குவேஜ் சாணக்கியோட விழாவுல நிவாரண நிதி குறித்து நீங்க என்ன பேசுனீங்க வேண்டாமா ஐந்து ஆயிரம் ரூபாய் எடுத்துக்க உன் வீடு இடிஞ்சு விழுந்துருச்சா இந்த ஐநூறுரூவா ரூபாய் பாரு இன்னொருத்தர் போடுற பிச்சையில நம்ம வாழக்கூடாது வீடு இடிஞ்சு போச்சா இந்த ஐநூறு ரூபா வெள்ளம் வந்துருச்சா இந்த ஆயிரம் ரூபா இப்படி அடுத்து உங்களுடைய பிச்சையில நம்ம வாழக்கூடாதுன்னு சொல்லி நிவாரண நிதி கொடுப்பதை கூட பிச்சைன்னு சொன்னீங்களே அது என்ன லாங்குவேஜ் ஒக்கி புயலால பாதிக்கப்பட்ட மீனவர்கள்ட்ட ஆறுதலா கூட பேச தேவையில்ல அந்த மீனவர்கள்ட்ட போய் நீங்க என்ன பேசுனீங்க கேட்ட கேள்வி என்ன கேட்ட நீ கேட்ட கேள்வி என காது கொடுத்து கேட்டேன் இல்ல நானூறு அப்பா இருப்ப நீ பேசு நீ பேசு ஒரு நிமிஷம் இரு நீ பேசு நான் நீ பேசுறத கேக்குற ஒரு நிமிஷம் இரு கேட்க வேணாமா நீ ஏன் பின்ன பேசுறங்க நீ ஏன் பின்ன பேசுற நான் கேட்கணும்ன்றதுனால தான பேசுற காதல ஒழுணும்ன்றதுனால தான பேசுற வந்து இங்க பேசு வேணாம் நீ ஏன் சொல்ற நீ பேசுறதா இருந்தா மைக்க நீ பேசுறத கேட்டல நான் பேசுறத கேளு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆணவமா பேசினே அது என்ன லாங்குவேஜ் சென்னையில ஒரு புரோகிராம்ல நீங்க பேசும்போது நிவாரண நிதி எனக்கு வரவே இல்லை அது எப்போ வரும் மேடம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தன்மையா அவங்ககிட்ட ஒரு பெண் கேட்டாங்களே அப்ப நீ என்ன பேசுனீங்க நிவாரண நிதி கிடைக்கும் கிடைக்குமா கிடைக்கும் நீங்க கீழ் வீட்டில் இல்ல நீங்களும் இருக்கீங்க இன்னும் நிறைய பேர் இருக்காங்க அவங்க எல்லாேருக்கும் சேர்த்து போட்டு கொடுப்போம் எடுக்க ஒரு ஆளு தான் என்னங்க ஐநூறு வீட்டு எடுக்க ஒரு ஆளு தான் அப்படிங்களா உங்க விவரம் யாருக்கோ கொடுங்க பாப்போம் ஏன் உங்களுக்கு மாத்திரம் வரல மீது எல்லாருக்கும் வந்துடுச்சின்னு உங்க விவரம் கொடுங்க உங்களுக்கு மாத்திரம் ஏன் வரல அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டு சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆணவமாக நக்கலாக பாதிக்கப்பட்ட மக்களை பார்த்து பேசுனீங்களே அது என்ன லாங்குவேஜ் கொடுத்த வரிக்கு உரிய பணத்தை திருப்பி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது சென்னையில நடந்த விழாவுல நீங்க என்ன பேசுனீங்க குதர்க்கமா பேசக்கூடியவங்களுக்கு நான் சொல்றேன் இந்த நான் பட்டியல் படிக்கிறது எதுக்குன்னா இதுக்குதான் நாம கட்டுற வரிக்கு சரியான பங்கு தரலன்னு சொல்றதே குதர்க்கமாக பேசுபவர்கள்னு சொல்லிட்டு ஒரு பட்டத்தை கட்டினீங்களே அது என்ன லாங்குவேஜ் ஒரு விதமா ஏளனமா சொல்லணும் அப்படின்னா அப்படின்னு சொல்லி ரொம்ப நக்கலாக பேசி கோயம்புத்தூர் சென்னை மக்களை அரியலூர் கோவில்பட்டி மக்களோட சிண்டு முடிஞ்சீங்களே அது என்ன லாங்குவேஜ் ஒரு விதமா கொஞ்சம் ஏளனமா சொல்லணும்னா இங்க நிறைய பேர் இருக்காங்க கோயம்புத்தூர்காரங்க சென்னைக்காரங்க நீங்க எல்லாம் இருக்கீங்க கோயம்புத்தூர் சென்னை தான் நாட்டுக்கு வரி கொடுக்கு தமிழ்நாட்டுக்கு அரியலூர்ல இருக்கிறவங்களோ கோவில்பட்டியில இருக்கிறவங்களோ கேட்கணும் எங்களுக்கும் எங்க மேலே என்ன செலவு பண்றீங்கன்னா நீ இவங்க ரெண்டு பேரும் சொல்லுவாங்க தெலுங்கானாவில் கம்மா ரெட்டி அப்படின்ற மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கலெக்டரை பார்த்துட்டு ரேஷன் ஏன் மோடியோட பணத்தை இல்லை நான் போயிட்டு வர்றதுக்குள்ள மோடியோட ஃப்ளெக்ஸனை மாட்டணும் அது கிழியாமல் பார்த்துக்கிறணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த பொதுமக்கள் முன்னிலையில் ஒரு மாவட்ட கலெக்டர்னு கூட பார்க்காம அசிங்கப்படுத்தி பேசுகிறீங்களே அது என்ன லாங்குவேஜ் மாவாடு நேற்று கொச்சிங் பிரதானி ஃபிளக்ஸிளப்பெடுத்தார் யூ வில் ஆஸ் த டிஸ்ட்ரிக் அட்மினிஸ்ட்ரேட் ஆஹ்

ஐ ஐ எக்ஸ்பெக்ட் லைக் லைக் டாக்டர் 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 மன்மோகன் மன்மோகன் சிங் சிங் போல ஒரு ஒரு நிதியமைச்சர் இருக்கவே கூடாது நான் அப்படி இருக்க மாட்டேன் சொல்லி பேசுறீங்களே முன்னாள் பிரதமர் பார்க்காம அவரை பத்தி நீங்க இப்படி என்ன லாங்குவேஜ் தர்மேந்திர பிரதான் தமிழ்நாட்டுடைய எம்பிக்களை பார்த்து நாகரீகமற்றவர்கள் அப்படின்னு சொன்னதுக்கு தென்காசியுடைய நாலாயிரம் வருடங்கள் நாகரிகத்தை கத்து கொடுத்தவங்க சொன்னப்ப நீங்க என்ன பேசுனீங்க நாகரிகம் பெண் உரிமை ஜெயலலிதா அம்மையார் அவர்களுடைய புடவைய பிடிச்சி இழுத்தவங்க இவங்க ஒரு பொன் ரெண்டாவது பொன் சென்னை அண்ணா யூனிவர்சிட்டி Horrible rape happened in the campus in December 23. That in kalakurchi. Sixty-eight people died drinking spurious liquor. Twenty-eight cases of honor killing. Tamil Mana Anavakolai Another one last case, sir. I'd like to say enough amount of drug violence is happening. Women are crying. My children are taking to drugs. Nobody is doing anything. We don't know what is happening. இவங்கெல்லாம் நாலாயிரம் வருஷத்துக்கு நாகரீகத்தை கத்து கொடுத்துறாங்க அவங்களுக்கு பாடம் எடுக்க முடியாது சொல்லி பேசிட்டு ஜெயலலிதா உடைய புடவை பிடிச்சி இழுத்தவங்க நடக்காத சம்பவத்தை சுட்டிக்காட்டி மக்களை பார்த்து தமிழ்நாட்டில் ரேப் அதிகமா நடக்குது தமிழ்நாட்டில் கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயம் குடிச்சு சாகுறாங்க போதை பொருட்களை விற்கிறாங்க ஆணவ கொலை செய்யறாங்க அப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டு மக்களை இழிவுபடுத்தி பேசுறீங்களே அது என்ன லாங்குவேஜ் ஜிஎஸ்டி குறித்து புதிய தலைமுறையில ஒரு பேட்டி ஒண்ணு நடந்துச்சு அந்த பேட்டியில் பேசக்கூடிய நீங்க கேள்வி கேட்க கூடாது சீனாவா இருந்தா சிங்கப்பூரா இருந்தா கேள்வி கேட்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஆணவமா பேசுனீங்க அதுக்கு குறுக்க கேள்வி கேட்ட கார்த்திகேய செல்வன் அவரை பார்த்து நீங்க என்ன சொல்லுங்கங்க சிங்கப்பூர்ல கேட்க முடியாது நான் சொல்ற உங்களுக்கு चाइना சிங்கப்பூர் இந்தியா சிங்கப்பூர் கடயாதே மதுசூலன வந்து கேள்வி கேட்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்டவரை உங்களுடைய ஆணவ போக்கால பதில் கொடுத்தீங்கன்னா இல்லையா அது என்ன லாங்குவேஜ் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு கோயம்புத்தூர்ல நீங்க கலந்து கொண்ட நிகழ்ச்சியில லோன் எந்த பேங்க்குமே தரமாட்டாங்க பிசினஸே பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தொழில் முனைவர் பேசுறதுக்கு லோன் தர தரமாட்டாங்க விவரத்து கொடுங்க அப்படின்னு சொல்லி தன்மையா பேசாம வாங்க வாங்க மேடைக்கு ஏறுங்கன்னு சொல்லிட்டு மேடைக்கு ஏற வச்சு உங்ககிட்ட மனு கொடுக்க வந்தவரை என்கிட்ட இதுக்கு பேசுறீங்க ஸ்டேஜில் அங்க பார்த்து பேசுறீங்க அது தர வந்தீங்க அப்படின்னு சொல்லி பேசுனதோடு இல்லாம உங்க பேப்பரை பி எம் அனுப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆணவம் பேசுனீங்களே அது என்ன லாங்குவேஜ் வீடு பேங்க் வந்து பேங்க் பரோடா காலனி பிரான்ச் நான் வந்து

most of the opposition parties for the budget ma'am so your what comment reasons, on reasons if i may know not <laughs> good enough for what reasons ma'am if you would like to repeat their words they have said ma'am most of the no, political I'm parties no i am saying if you could please repeat their words and say not good enough for what reasons per se they said nothing for the uh, nothing they said nothing, in, nothing much for the middle class what? most of the PR, this is what those parties

जिस तरह से इनकम टैक्स को लेकर के उम्मीद की जा रही थी काफी समय से तो इस बार इनकम टैक्स टैक्स बढ़ाने का टैक्स तो टैक्स को कम नहीं किया गया कॉर्पोरेट को टैक्स को कम किया गया बढ़ाने का उम्मीद है तो मैं बढ़ा नहीं दिया வரிய உயர்த்தனமா அதை பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு ஆணவமா பதில் கொடுத்தீங்கன்னா இல்லையா அது என்ன லாங்குவேஜ் வரலாறு காணாத அளவுக்கு மழை பெஞ்சிருச்சு பேரிடர அறிவிங்க அப்படின்னு சொல்லி கேட்டப்ப தேசிய பேரிடரெல்லாம் அறிவிக்க முடியாது எந்த மாநிலத்துக்கு நாங்கள் அறிவிக்கல அப்படின்னு சொல்லிட்டு பொய்யவே ஆணவத்தோட பேசினீங்களே அது என்ன லாங்குவேஜ் அதாவது நேஷனல் டிசாஸ்டர்ன்ற அனௌன்ஸ்மெண்ட்டு மத்திய அரசு அனௌன்ஸே பண்ணலை வேற ஸ்டேட்டுக்கு பண்ணாங்க தமிழ்நாட்டுக்கு பண்ணல இல்லைங்க அந்த சிஸ்டமே இல்லைங்க தூத்துக்குடியில சூடு நடத்ததை பத்தி ஒரு ஹோம் மினிஸ்டரா உங்ககிட்ட கேள்வி கேட்டப்ப சம்பந்தமே பதில கொடுத்துட்டு நீங்க எதிர்பார்க்கிற என்னால பேச முடியாது அப்படின்னு சொல்லிட்டு செய்தியாளர் கேள்வி கேப்பரையே ஆணவம் பேசுனீங்கன்னா இல்லையா அது என்ன லாங்குவேஜ் எப்ப வந்துச்சு அது யார் கொண்டு வந்தாங்க எத்தனை நாள் அந்த யூனிட் இங்க இருக்கு இப்ப நடக்கிற ப்ரொட்டஸ்டுக்கு முதல் பொறுப்பு எடுக்க வேண்டியவங்க யாரு இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் எனக்கு கிடைச்சா நான் இதுக்கும் பதில் சொல்ல இது நேரடியா பதில் இல்லைங்களா உங்களுக்கு வேணுங்கிற பதில் நான் கொடுக்கலன்னா அது இல்ல இல்லை இப்படி எங்களாலையும் உங்களுடைய லாங்குவேஜை எல்லாம் பட்டியல் போட்டு காட்ட முடியும் இப்படி பேசின மாதிரியா வைகோவர்கள் பேசினாரு வைகோவர்கள் பேசினது உரிமைக்கான குரல் ஆனா நீங்க இப்ப காட்டன்ல பட்டியல் இதுல ஃபுல்லா நீங்க பேசினது ஆணவத்துடைய குரல் பாதிக்கப்பட்ட மக்களையே ஆணவத்தோடு நீங்க அணுகுவீங்க பாதிக்கப்பட்ட மக்களுக்காக யாராவது கேள்வி கேட்டா ஆணவத்தோட நெக்ஸ்ட் கொஸ்டின் சொல்லுவீங்க ஹோம் மினிஸ்டர் அவங்களுடைய செயல்பாடு பத்தி கேட்டோம்னா அதற்கு பதில் கொடுக்க மாட்டேங்க கேட்டா வெங்காயம் சாப்பிட மாட்டோம் பூண்டு சாப்பிட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய ஆரிய கலாச்சாரத்தை பேசுவதற்கெல்லாம் கேட்பதற்கெல்லாம் நாங்க ஆளு கிடையாது தமிழ்நாட்டு மக்களை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டு கேட்ட கல்வி நிதியை கொடுக்கவே இல்லை தமிழ்நாட்டுக்கு கொடுக்க வேண்டிய சென்னை மெட்ரோ ரீதியை கொடுக்கவே இல்லை தமிழ்நாட்டுக்கு புயல் வெள்ள நிவாரண நிதி கொடுக்கவே இல்லை தேசிய பேரிடர் இருந்து கொடுக்க சொன்னோம் அதையும் கொடுக்கல இப்போ தமிழ்நாட்டு மக்களுக்கு நூறு நாள் வேலை திட்டத்தைக்கான பணத்தையும் கொடுக்காம வச்சுருக்குறீங்க அப்போ இவ்வளவு ஆடவப்பு கூட தமிழ்நாட்டை நீங்கள் அணுகுனீங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் நீங்கள் காலை வச்சு பாரு நான் சந்திக்கிறேன் அப்படின்னு சொல்லி தான் ஒவ்வொரு தமிழ்நாட்டு மக்களுமே இப்படி இப்படி பண்ணதுக்கே கேட்க இன்னமும் கேப்பாங்கன்னா இந்த ஊரு உங்களை சும்மா விடுமா இப்படியெல்லாம் எங்களை பேச வச்சது யாரு நீங்கதான் பிரதமர் மோடியவே காம்பவுண்டு சுவரல ஓட்ட போட்டு ஓட விட்ட ஊரு தான் இந்த ஊரு கெட் அவுட் சொல்லி சொல்லிப்பாருன்னு சொன்ன ஒரு நாள்லயே உலகம் முழுக்க ட்ரெண்டிங்கில் கெட் அவுட் போடின்னு சொல்லி கொண்டு வந்த ஊர் தான் இந்த ஊர் இந்தியாவில் எங்கே வேணாலும் எப்போ வேணாலும் யாரை வேணாலும் கைது பண்ணலாம் நம்ம கேட்கறதுக்கு ஆள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய ஏவல் துறையான ஈடியவே ஓட விட்ட ஊர் தான் இந்த ஊர் ஐயாயிரம் கோடி என்ன பத்தாயிரம் கோடி கொடுத்தாலும் உன்னுடைய சூழ்ச்சி திட்டத்தை நான் செயல்படுத்த மாட்டேன்னு சொன்ன ஊர் தான் இந்த ஊர் மொழிக்காக தன்னுடைய உயிரை கூட கொடுக்கக்கூடிய ஊர் தான் இந்த ஊர் இந்த ஊர் எதை தொட்டாலுமே அது வெற்றியில தான் போய் முடியும் இந்த ஊரை வீழ்த்தினதாக வரலாறு என்பது கிடையவே கிடையாது இந்த ஊரை நீங்க சீண்டுனீங்க அப்படின்னா இந்த ஊரு உங்களுக்கு இப்படிதான் பாடத்தை புகட்டும் எனவே உங்களுடைய ஆணவ போக்கு ஆணவ உடல் மொழி ஆணவ பேச்சு இதெல்லாம் வட இந்தியாவுக்கு நீங்க போவீங்கல்ல அங்க வச்சுக்கிறோம் தமிழ்நாட்டு மக்கள் கிட்ட வச்சா வைகோ போன்ற குரல்கள் தான் தொடர்ச்சியாக இங்க எழும் அப்படின்றதா யதார்த்த உண்மை தொடர்ச்சியாக ஆணவ போக்கோட பேசக்கூடிய இந்த நிர்மலா சீதாராமனுக்கு ஒரு தகுந்த பதிலடியை கொடுத்த திரு வைகோ தமிழ்நாட்டு மக்கள் சார்பாக நன்றியை தெரிவிச்சுக்கிறோம் நன்றி